ப்ரோ, உங்கள் வீட்டில் யாருக்காச்சும் கால் பண்ணி குடிச்ச மாதிரி பிராங்க் பண்ணுங்க ப்ரோ. அண்ணே, இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு. கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சிக்கு இப்போ தான் ஃபோன் அடிக்க போகுது. மாப்பிள்ளை வந்து பேசிட்டு என்கிட்ட கொடுப்பான்.
என் சோழியை முடிக்க போகிறான்.
யாரோ ஒன்று சொல்லுவாங்க. அடுத்து கிடக்கான் அவன்.
ம். ஹலோ
சாரு
ஆச்சி, ஹலோ, இந்தா ம மனோகர் ஃப்ரெண்டு பேசுகிறேன்.
என்னப்பா என்ன?
ம் ஆ நல்லா இருக்கேன் ஆச்சி. இவன் இந்த பளிக்கு தரையில் குடிச்சிட்டு உட்காந்துருக்கான். கூப்பிட்டா வீட்டுக்கு கூப்பிட்டா வரமாட்டேங்கான்.
எங்க?
இந்த இங்கே பள்ளிக்கூடம் பக்கத்தில் உட்காந்துருக்கான். அந்த அவன்கிட்ட போன கொடுக்கன்னு பேசவே மாட்டேங்கான் என்கிட்ட. இந்த அவன்கிட்ட என்னன்னு கேளுங்க. பேசுடா.
ஹலோ,
ஆ, எங்க இருக்க எங்க இருக்க?
நான் இங்கே துபாயில் இருக்கேன். ஆமாம்,
எங்க போயிட்டு இல்ல?
துபாய் போய்கிட்டு இருக்கேன் இப்போ.
அவன்கிட்ட குடு.
யாருக்கிட்டா?
தம்பிட்ட குடு ஒண்ணு.
நீ எங்கே இருக்கா?
நான் இங்க வேலை வந்துருக்கேன்.
சரி வா, துபாய் துபாய் வரையா, கிளம்பி வா.
அந்த பேசுன.
சரி விடுங்க. காய்ச்சி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஆச்சிக்கு கால் பண்ணி ப்ராங்க் பண்ணியாச்சு. எங்கள் ஆச்சி வந்து நம்பிட்டா, என் கிட்ட குடிச்சிட்டு படுத்து கிடக்கான் அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணனுக்கு ஃபோன் போயிருச்சு. நீங்கள் சொன்ன மாதிரி ப்ராங்க் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் என்ன வீடியோ பண்ணலாம்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.